மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், எந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எந்த சாமியை வணங்கணும் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தாங்க இது. மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் மனசில் தைரியம் அதிகமாகக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் மனசில் ரொம்ப நாளாக வந்த குழப்பங்கள்லாம் விலகி இப்போ ஒரு ப்ரைவேட் ஜாப்பில் வேலை பார்க்குறீங்க, இல்லை ஏதோ ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த ஆஃபீஸில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலைகளை திறமையாக செஞ்சு முடிப்பீங்க. என்ன தான் வேகமாக வேலை பார்த்தாலும் அதோட விவேகமாக இருந்தீங்கன்னா அந்த தொழிலில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்குரிய 100% வாய்ப்பு உங்களுக்கு இருக்குன்னே சொல்லலாம். வியாபாரம் தொழில் வச்சுருக்கவங்களும் அப்படி தான். என்ன தான் லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கணுன்னாலும் அந்த தொழிலில் கொஞ்சம் விவேகத்தையும் கடைப்பிடிச்சிங்கன்னா இந்த மாதம் நீங்கள் ஜெயிப்பதற்குரிய மாதமாக இருக்கும். தொழில் வச்சுருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தமாக தொழில் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா கூட அது இந்த மாதம் நிறைவேறக்கூடிய சூழல் உங்களுக்கு கிடைக்குங்க. வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் இந்த மாதம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்களால் உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். ரொம்ப நாளாக ஏதாவது ஆடம்பர பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்களா, அதெல்லாம் இப்போ வாங்குறக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு வருங்க. குடும்பத்தை பொறுத்த மட்டுக்கும் பேரண்ட்ஸ் இருக்காங்களா, இப்போ தந்தையோட உடல்நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தாய் தந்தை ரெண்டு பேரையுமே நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. குழந்தைங்களால் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு உங்களுடைய மனசுக்கு சந்தோஷம் உருவாகிற மாதிரி இருக்கும். நல்ல பேரை வாங்கி தருவாங்க. ரொம்ப நாளாக இருந்து வந்த கடன் பிரச்சனைகளை கூட நீங்கள் சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைக்கும். வரவுக்கேற்ற செலவு இருக்கும். என்னதான் செலவு இருந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் சேமிக்கக்கூடிய வழிகளை தேர்ந்தெடுப்பீங்க. சேமிப்பும் இருக்கும், சேமிக்கக்கூடிய அளவுக்கு வருமானமும் உங்களுக்கு வரும். இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு லாபகரமான மாதமாகத்தான் இருக்கும். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் இந்த மாதம் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய மாதமாகத்தான் இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ஒரு வழி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுக்கு வீட்டுக்கு ஆடம்பரமான பொருள் வாங்கணும், ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த பொருள், ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம், இல்லை வீட்டில் ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்துக்கு ஏங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதமாக இது இருக்குங்க. மொத்தத்தில் பெண்களுக்கு இது அற்புதமான மாதம். மாணவர்களை பொறுத்த மட்டும் நல்லா படிச்சிங்கன்னா நல்ல மார்க்கே ஸ்கோர் பண்ணலாம். உங்களுக்கு தெளிவாக கைட் பண்ணுறக்குரிய ஆளெல்லாம் கிடைப்பாங்க. அதனால் இந்த தடவை நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அதை விட டபுள் மார்க் வாங்குவதற்குரிய யோகம்தான் உங்களுக்கு இருக்குங்க. குடும்பத்துலேயும் சரி, சொந்தக்காரவங்ககிட்டையும் சரி, ரொம்ப நாளாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய காலம்தான். முடிஞ்சளவு எந்த விஷயத்துலையுமே ஓரளவுக்கு நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. பிரச்சனைகள்னு வந்துருச்சுன்னா அதை ரொம்ப ஊதி ஊதி பெருசாக்காமல் அதிலிருந்து சாமர்த்தியமாக வெளியில் வரக்கூடிய திறமையும் தைரியமும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு தைரியத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக தாங்க இருக்கும். எந்த வேலையுமே ஆரம்பிக்கிறது தைரியமாக ஆரம்பிப்பீங்க.
மனசில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தால் கூட உங்களுக்கு நீங்கள் ஆரம்பிக்க தொழிலில் நல்ல வெற்றி கிடைக்குங்க. இந்த மாதம் நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினால் உங்களுக்கு ரொம்ப லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த தெய்வத்தை வணங்குறதுக்கு முன்னாடியும் உங்கள் குலதெய்வத்தை வணங்கினா மட்டும்தான் மித்த தெய்வத்தை வணங்குறதுக்குரிய பலன் கிடைக்கும். அதனால் குலதெய்வ வழிபாடுன்றது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமேலு சிவபெருமானை வணங்கி வந்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே கை கொடுங்க. இந்த மாதம் அம்மனையும் சிவபெருமானையும் உங்கள் குல தெய்வத்தையும் வணங்கினால் நீங்கள் மனசில் என்னெல்லாம் நினச்சிருக்கீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக அமையும்.